தமிழ் சினிமாவில் இன்றைய சூழ்நிலையில் எப்போவுமே கோல் வச்சு நிற்கிறவங்க இரண்டு பேர் அப்படின்னா, ஒன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இன்னொன்று உலகநாயகன் கமல்ஹாசன். இவங்க எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். சைமா அவார்டுக்காக வந்து அஹ், கமல் சார் பேசின வீடியோ எல்லாருக்குமே வைரல் ஆயிருக்கும். அதில் ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசியிருந்தார். அதில் ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய நடிகனாக இருக்கேன், இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று பாலச்சந்தர், இன்னொன்று மலையாள சினிமா அப்படின்னு சொல்லியிருப்பார். மலையாள சினிமா ஏன் எப்போவுமே அட்வான்ஸ்டாக இருக்குது? முந்நூறு மைல் பக்கத்தில் இருக்க மலையாள சினிமா இப்போ அட்வான்ஸ்டாக இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் அட்வான்ஸ்டாக இல்லையே, என்ன காரணம்? தமிழ் சினிமா ஒரு ரெண்டாவது வரணும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தையும் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக உலகநாயகன் கமல்ஹாசன் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு என்ன, நம்மளாம் வந்து என்ன பண்ணுவோம், ஏய் தமிழ் சினிமா தான்டா சிறந்தது, தமிழ் சினிமா தான்டா ஆஹா ஓஹோ, உனக்கெல்லாம் என்னடா தெரியும், ஆனா ஊனா பக்கத்து லாங்குவேஜை பற்றியே பெருமை பேசுறீங்க, அந்த படத்தை பற்றியே பேசுறீங்க, இந்த படத்தை பற்றியே பேசுறீங்க, உங்களுக்கெல்லாம் நம்ம ஊர் படம் எது ஓடினாலும் பிடிக்காது, தமிழில் வாழ்ந்தா பிடிக்காதுடா அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் பார்ப்போம். நிறைய பேர் கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுவீங்க, எல்லாமே நடக்கும். ஆனால் ஒரு கமல்ஹாசன் அவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டரி ஆக்டர், அவரே வந்து மேடையில் நின்று இதை சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமோ கூச்சமோ கிடையாதுங்கிற அளவுக்கு ஒன்று சொல்லியிருக்காரு அப்படின்னா நம்ம தமிழ் சினிமா எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பேசியாக வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் மலையாள சினிமா ஏன் வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பேச வேண்டியது இருக்குது.